கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழும் மங்களக மங்களகரமான குரோதி புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு என்பது நமக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி பிறக்கப் போகிறது. இந்த குரோதி புத்தாண்டில் எத்தகையான நன்மைகள் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு வருஷம் ஒரு தமிழ் புத்தாண்டு பிறக்கச்சா நாம் வந்து எந்த வருஷமாவது ஒரு மிகப்பெரிய தொழிலில் நமக்கு வளம் ஏற்படாதா, இந்த வருஷமாவது நீண்ட வருஷங்களாக நாம் பட்டுட்டு இருந்த கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கு ஒரு முடிவு வராதா, நமக்கு ஒரு ஒரு நல்ல வேலை கிடைக்காதா, தொழில் செய்யறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்படாதா, அல்லது கடன்கள் முற்றிலும் முடித்து ஒரு நல்ல வீடு கட்ட மாட்டோமா, இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய உள் மனதில் வந்து ஆயிரத்தி எட்டு ஆசைகள் இருக்கிறது. இந்த குரோதி புத்தாண்டு என்பது அந்த ஆசைகள் நிறைவேற்றுமா? உங்களுடைய ஜனன ஜாதகங்கள் எப்படி இருக்கு, ஜனன ஜாதக அமைப்புல கிரகங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு? தமிழ் புத்தாண்டு குரோதி புத்தாண்டு அன்னைக்கு நம்ம கிரக நிலைகளை பார்க்கும்போது நமக்கு வந்து குரு பகவான் வந்து மேஷத்துல இருக்காரு புத்தாண்டு பிறக்கிறது நேரத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு சித்திரை பதினெட்டாம் தேதி ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய அதாவது வந்து ரிஷபராசிக்கு வந்து பயிற்சி அடைகிறார். அதுக்கப்புறம் கிரகங்களை நிலைகளை பார்க்கும்போது உச்ச சூரியனோட சேர்ந்து குரு பகவான் வந்து மேஷராசில வந்திருக்கிறார். சந்திர பகவான் மிதுனத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசில அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் ஏற்கனவே கும்பராசில தன்னுடைய சொந்த வீட்டில வந்து மூல திரிகோண பலம் பொருந்திய ராசியில் அமர்ந்துகின்ற சனி பகவானோட கூட்டணியில செவ்வாய் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ராகு பகவான் வந்து மீனத்துல இருக்கார். உச்ச சூரியன் அதாவது உச்ச சுக்கிரனை வந்து தன் கூட வைத்து கொண்டார். அற்புதமான ஒரு அமைப்புல வந்து தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. புத பகவான் அங்கே இருக்கிறார். இதன் விளைவாக எத்தகையான மகத்தான நன்மைகள் நமக்கு வந்து பன்னிரண்டு ராசிகளுக்கு நடக்க போகிறது. ஏற்கனவே செவ்வாய் சனியினுடைய கூட்டணி என்பதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா கடுமையான இயற்கையான ஒரு கடுமையான எதிரியான கிரகங்களை செவ்வாய் சனி. செவ்வாய் சனி பலமாக இருக்கும்போது நாட்டிலும் ஏராளமான விபத்துகள், பூகம்பங்கள், உலகத்திலேயே பூமி சரிவுகள், அக் அதாவது வந்து அக்னி விபத்துகள், அக்னி சம்பந்தம். ஏன்னா த எலிமெண்டரி இதுன்னு சொன்னோம்னா அங்கே செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து வாயு கிரகம், அதாவது வாயு ராசி ஆகிய கும்பத்தில் வந்து இருக்கிறது. ஸோ பிளேன் ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் வந்து அந்த ரெண்டு காம்பினேஷனில் வரும். ஜென்ரலாக செவ்வாய் சனி செய்கிறதுனாவே உலகத்தில் பல ஆபத்துகள் வரதான்னு அர்த்தம். ஏன்னா பகை கிரகங்கள், கடுமையான பகை கிரகம் இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும்போது. தமிழ் புத்தாண்டில் இந்த கிரகங்கள் அமைப்பு கொண்டு அடுத்து நமக்கு குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு செல்கிறார் அல்ல இடப்பெயர்ச்சி அடைகிறார். மகத்தான நன்மைகள் வந்து பெறக்கூடிய கிட்டத்தட்ட அடுத்த புத்தாண்டு வரை, குரோதி தமிழ் புத்தாண்டு ஒரு வருஷம் எப்படி பன்னிரெண்டு ராசிகளுக்கு இருக்க போகிறது, அவங்களுடைய அலைப்பாயும் மனதுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமா, அவங்க எதிர்பார்க்கின்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு பதில் கிடைக்குமா அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நாம் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா அவங்களுக்கு கரெக்டாக புத்தாண்டு பிறக்கிறது அன்னைக்கு கிரகங்களுடைய நிலைகளை கொண்டு நமக்கு எப்படி ஒரு அற்புதமான யோகங்கள் இருக்குதுன்னா, ராஜயோக நிலைகள் இருக்கிறது, எல்லாத்தையும் விட மகாலட்சுமி யோகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமல யோகம்னு சொல்லக்கூடிய மகத்தான பர்வதா யோகம்னு சொல்லக்கூடிய யோகங்கள். ஸோ ஒரு அற்புதமான யோகங்கள் அமைப்பில் வந்து நமக்கு வந்து கிரகங்களை உட்கார்ந்து இருக்கிறது. ஸோ கிரகங்களை பொறுத்து யோகங்கள் என்பது மிக முக்கியமானது. யோகங்களை பொறுத்து தான் மனிதனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி என்பதை நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா ஈவன் நம்ம மிகப்பெரிய பிரபலங்களை பார்க்கும்போது கூட அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ரெண்டு கிரகங்கள் அல்லது மூணு கிரகங்கள் உச்ச நிலையிலேயோ அல்லது ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தான் அவங்க சமுதாயத்தில் வந்து ஒரு டாப் லெவலில் இருக்காங்கன்றது கண்கூடான உண்மை. ஆக இந்த பூ உலகத்தில் நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களும் நம்ம பார்க்கும்போது கிரகங்களுடைய நகர்வின்றி எதுவும் நடக்கிறது இல்லை. எந்த ஒரு நிகழ்வு நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கிரகங்களுடைய நகர்வின்றி நடக்காது. அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், சிவனுடைய அருள் இல்லாமல் ஒரு அணு கூட அசையாது அப்படின்னு சொல்லுவோம். பட் வந்து இந்த சிவனுடைய அருள் இல்லை என்றால் தெய்வத்தினுடைய அருள் என்பது இது எதுக்கு அப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, நவக்கிரகங்கள், நட்சத்திர மண்டலம், அதுக்கப்புறம் வந்து தெய்வத்தினுடைய மனிதனுடைய இயல்பு, தெய்வத்தினுடைய அருள் ஒன்றோடு ஒன்று பரஸ்பரம் இணைந்த ஒரு அற்புத காட்சி. அப்பதான் இந்த பூ உலகமே இங்கு கொண்டிருக்கிறது. இந்த பிரம்மாண்ட படைப்புல இறையருளின்றி எதுவும் நடக்காது. நவக்கோள்களின் நிலைகளின்றி ஒரு அடி கூட நாம் எடுத்து வைக்க முடியாது. ஆக எல்லா நகரங்களுக்கு பின்னணி நவக்கோள்களின் செயல்கள் இருக்கிறது. நம்மளுடைய கர்ம பலனும் அதுக்கு துணையாக நின்று அந்த கர்ம பலனுக்கு ஏற்றபடி கிரகங்கள் நமக்கு சாதக பாதகங்களை உருவாக்குகிறது. அந்த கிரக மாற்றங்கள் மூலமா நமக்கு யோகங்கள் என்பதே தரு தருகிறது. அந்த அடிப்படையில் மனிதன் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில வந்து முன்னுக்கு போய் கொண்டே இருக்கிறான். ஆகிய டைம் நாம் வேஸ்ட் பண்றாம பன்னிரெண்டு ராசிகளுக்குள்ள போலாம். ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோகங்கள் இப்படி இருக்குது, அவங்களுக்கு இருக்கின்ற ஏற்றம் என்ன, யோகம் என்ன, அந்த யோகம் எந்த காலகட்டத்தில் அவங்க அடைய போகிறார்கள், எத்தகையான சாதக பாதகங்கள் அவங்க சந்திக்க போகிறார்கள் என்றதை அதாவது டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு எதிர்வரும் தமிழ் புத்தாண்டு எத்தகைய மகத்தான நன்மைகள் நடக்கப் போகிறது என காரணம், கன்னிராசி அன்பர்களுக்கு கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புத பகவான் வந்து ராசிநாதனாக வருகிறதுனால அவர் தன்னுடைய உச்சி வீடுக்கு அதிபதியாக விளங்குகிறார். ஆக ஆட்சி பலத்தோட உச்சி பலத்தோட விசேஷமாக இருக்கக்கூடிய புதன், புத்திகாரகனாகிய புதனால் அவங்க எங்கே சென்றாலும் நல்ல ஒரு வாக்கியாத்துரியத்தால் எதுவும் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவங்களுக்கு இப்போ இந்த எதிர்வரும் காலகட்டங்கள் இப்படி இருக்கும் அப்படி நம்ம பார்க்கச்ச குரு பகவான் வந்து அவங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வருகிறார். இது ஒரு மிகப்பெரிய அம்சம். காரணம் என்றால் உங்களுக்கு ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் வந்து குரு பகவான் வருகிறார். அங்கிருந்தபடியே அவர் உங்க ராசியை பார்க்கிறார். அதுதான் மிகப்பெரிய விசேஷம். எப்போ ராசியை வந்து குரு பகவான் பார்க்கிறாரோ உங்களுடைய ராசி வந்து பயங்கரமான வலுவடைகிறது. எங்கே சென்றாலும் சமுதாயத்தில் ஒரு நல்ல சிறந்த ஒரு பேரும் புகழும் பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ராசியை அரவணைக்கும் போது நோய் நொடிகள் நீங்கி கடந்த காலங்களில் எங்கு சென்றாலும் நம்ம காரியம் நடக்காது. இப்போ எங்கு சென்றாலும் நீங்கள் நினைச்ச காரியங்களை உடனுக்குடன் வெற்றி பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பதை உங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. ஆக நமக்கு வந்து இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வந்து அங்கே இருந்தபடி உங்கள் ராசியும் பார்க்கறாரு, உங்களுடைய மூணாம் இடத்தையும் பார்க்கறாரு, உங்களுடைய பூர்வ புண்ணியத்தையும் பார்க்கறார். ஸோ ராசியும் மூணாம் இடத்தையும் ஐந்தாம் பார்வையாக உங்களை ராசியை பார்க்கும்போது தன்னுடைய ஆற்றல் வந்து பூரா உங்கள் ராசி மேலே விழுகிறது. அது குரு பார்வையில் பொன்னவன் பார்வை வந்து மகத்தான ஒரு விசேஷம் தரும். ஐந்தாம் பார்வையாக ராசி மேலே விழுகிறதுனால குலதெய்வத்தினுடைய அருளே உங்கள் எல்லாம் தேடி வரும் மாதிரி. தெய்வத்தினுடைய அருள் என்பது எத்தனை நாள் கோயிலுக்கு போயிருக்கிறோம், எங்களுக்கு எதுவும் நடக்கலை, கடவுளோட அனுகிரகம் என்பது எங்களுக்கு கிடைக்கலன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் ஒட்டு மொத்தமாக அவங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் கடந்த ஒரு காலம் ஒரு வருஷமாக நீங்கள் பட்டுட்டு இருந்த அனைத்து வலிகளுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு அற்புதமான தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக இது அமைகிறது. ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்துல விழுகிறதுனால கூட்டு தொழில் முயற்சிகள், மற்ற முயற்சிகள் மூலமாக நாம் எது செஞ்சாலும் அது நமக்கு சரி வராமல் இருந்திருக்கு. நாம் யாருக்கு நல்லது செஞ்சாலும் அவங்க வந்து நம்ம கடைசியில் எதிரியாக மாறிவிட்டார்கள். பணமும் கொடுத்து கடைசியில் கெட்ட பேர் தான் வாங்கியிருக்கிறேன். ஆக எது செஞ்சாலும் நமக்கு எதிர்முனையான நிலையில தான் இருந்திருக்குது. அது எல்லாம் முற்றிலும் மாறி இப்படி மு உங்களுடைய முயற்சிகள் என்பது வெற்றி பாதை நோக்கி செல்லும். நீங்கள் எது தொட்டாலும் சிறப்பாக நடந்துவிடும். வெற்றி மேலே வெற்றி குவிக்கூடிய வண்ணத்தில் வந்து பயங்கரமான ஒரு முன்னேற்றம் என்பதை நமக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்கா எதிர்பா கண்ணில் தெரிகிறது. ஆக மூணாம் வீட்டு முயற்சி என்பது மிக விசேஷமானது. பாக்கிய பார்வையாக தன்னோட ஐந்தாம் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டுன்னு பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கும்போது பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி விடுகிறது. தெய்வத்தினுடைய அருள் என்பது அடுக்கடுக்காக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய வீட்டில் எல்லா வகையான மங்கள நிகழ்ச்சிகளை இருந்தே நடப்பெறுகிறது. அற்புதமான யோகம். ஆனால் ஏற்கனவே ராசிக்கு யோகநாதனாக யோகக்காரகனாக செயல்படக்கூடிய சனி பகவான் வந்து இப்போ ஆறாம் பாவத்தில் வந்து ஐந்து கூடியவன் ஆறாம் பாவத்தில் நின்று அவர் விசேஷமான நிலையில் இருக்கிறாரு. லக்னத்திலேயே கேது இருந்துண்டு பக்தி மார்க்கத்தில் உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகள் வந்து கொண்டு இருக்கிறது. ஸோ லக்னத்தில் கேது வரும்போது நமக்கு என்ன ஆகுது, நம்ம நினைச்சதே எல்லாம் பக்தி மார்க்கத்தின் மூலமாக கொண்டு போய் கடவுளோட அருளால் நமக்கு நன்மை செய்கிறது. அதே நேரத்தில் ஏழுல ராகு இருக்கும்போது குடும்பத்தில் கலகங்கள் உண்டு பண்ணும். ஏழுல ராகு வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குலைக்க வைக்கும். குடும்பத்தில் பல பிரச்சனைகள், சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், மற்றவங்களோட தலையீடு என்பது ஏற்படும். தேவையில்லாத வீண் அப்பவாதிகளை உண்டாக்கக்கூடிய நிலை என்பதை ஏழு ராகு நமக்கு கொடுத்துக்கிறது. எட்டில் இருந்த குரு பகவான் இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு மாறுகிறார். ஆக புத்தாண்டு முழுக்க முழுக்க உங்களை கடந்த ஒரு வருஷமாக எல்லா வகையிலும் வந்து கொஞ்சம் தம் தங்கு தடை தாமதம் இருக்கின்ற வேலைகளும் திருப்தி இல்லாத நிலை, அல்லது வேலை பறிபோகக்கூடிய நிலை, அல்லது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல ஒரு வேலைகள் அமையாமல் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். கடந்த ஒரு ஆறு மாதமாக அந்த வழிகள் அனைத்தும் மறந்து ஒரு இந்த சிறப்பு புத்தாண்டு வந்து மிக விசேஷமாக உங்களுக்கு செயல்படுகிறது. ஆக குரு பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் வருவ என்பதே நாள் நாள் உங்களுக்கு வந்து பாக்கியத்தை பல மடமா மடங்காக எடுத்துக்காட்டும் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தமிழ் குரோதி புத்தாண்டின் மூலமாக கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த வகையான நன்மைகள் நடக்கப் போகிறதுன்னா, நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என்பது எளிதாக கிடைக்கிறது. தங்கு தடையின்ற காரியங்களை எளிதாக நடக்கிறது. குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா விதமான தங்கு தடைகள் நீங்கி உடனுக்குடன் நன்மைகள் நடக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அன் அந்யோன்யம் வந்து பல மடங்கு பெருகுகிறது. அடுக்கடுக்காக வருமானங்களை தேடி வருகிறது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது.
பிள்ளைகளுக்கு வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுங்க, இப்போ இப்போ ட்ரை பண்ணாலும் கூட அரசாங்க உத்தியோகத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பணம் இழந்தவங்களுக்கு மீண்டும் பணம் பெறக்கூடிய நிலை என்பது, வீடு கட்டக்கூடிய பாக்கியம் என்பது, பாக்கியத்தில் குரு பகவான் இருந்துட்டு உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் இருக்கிறார். நீண்ட வருஷங்களை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது. எல்லா வகையான நன்மைகள் உங்களுக்கு வந்து பல விசேஷமான எதிர்பாராத அதிருஷ்டத்தை அள்ளித்தருகிறது. ஆக மொத்தத்தில் நாம் என்ன எதிர்பார்க்கறதுன்றது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு குரோதி புத்தாண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு பல வகையான அற்புதமான நல்ல விஷயங்களை செய்ய போகிறது. நீண்ட வருஷங்களை கல்யாணமாகாது இருந்தவங்களை கல்யாண காட்சிகளை நடத்த வைக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருகிறது. அரசாங்க உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது. லோனுகளுக்காக அல்லது வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு அமைகிறது. எடுக்கும் அனைத்து முயற்சிகளில் வெற்றி எளிதாக கிடைக்கிறது. ஆக எல்லா நன்மைகள் நீங்கள் பயன்பெற்று கொண்டு இந்த குரோதி புத்தாண்டில் சுகமாக சந்தோஷமாக வாழ்வீர்கள். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சுகீ பவ.